CPI ML Maoist அதனுடைய பொதுச் செயலாளர் தோழர் கேசவராவ் என்கிற பசவராஜ் அண்மையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு எண்ணற்ற பல முக்கிய பொறுப்பாளர்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமின்றி பன்னாட்டு நிறுவனங்களின் சுரண்டலை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற பழங்குடி மக்களும் பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாராயண்பூர் பகுதி, பஸ்தர் பகுதி என்று குறிப்பாக அந்த பகுதிகளில் இந்த இனப்படுகொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அயல் நாட்டின் மீது படையெடுப்பது போல் படையெடுத்து சென்றிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான துருப்புகளை இறக்கியிருக்கிறார்கள். அதாவது படை வீரர்களை, துணை ராணுவம், ராணுவம், படை வீரர்களை இறக்கியிருக்கிறார்கள். 200க்கு மேற்பட்ட ராணுவ முகாம்களை அமைத்திருக்கிறார்கள், மிலிட்டரி கேம்ப்ஸ். ஆளில்லாத ட்ரோன்கள், வானத்திலே பறந்து செல்லுகிற ட்ரோன் கேமரா நாம் பார்க்கிறோம் அல்லவா, அந்த மாதிரி வெடிமருந்து நிரப்பிய அல்லது வெடிகுண்டுகள், ஷெல்கள் போன்றவற்றை தாங்கிய ட்ரோன்களை அனுப்பி கண்காணிப்பு செய்து அந்த மலைப்பகுதியில் தாக்குதலை நடத்தி படுகொலையை அரங்கேற்றி வருகிறார்கள். வழக்கம் போல என்கவுண்டர் என்கிறார்கள். இது என்கவுண்டர் என்று சொல்லுவதற்கு இடமே இல்லை. மாவோயிஸ்டுகள் ஏற்கனவே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பலமுறை வெளிப்படையாக அதிகாரபூர்வமாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. உள்நாட்டில் பூர்வீக குடிகளின் மீது, அவர்களுக்கு துணையாக இருக்கிற மாவோயிஸ்டுகள் மீது சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கையில் மிக கடுமையாக ஈடுபட்டு அழித்தொழிப்பு நடவடிக்கையை அரங்கேற்றி வருகிறது மோடி அரசு. மாவோயிஸ்டுகளின் கருத்தியலில் குறிப்பாக அழித்தொழிப்பு நடவடிக்கை என்கிற அனிகிலேஷன், அதில் எமக்கு உடன்பாடு இல்லை என்றும், ஆயுதம் தாங்கிய அவர்களின் நம்பிக்கை, ஆயுதம் தாங்கிய போராட்டம் என்கிற நம்பிக்கை, அதன் மீதும் எமக்கு உடன்பாடு இல்லை என்று இடதுசாரி இயக்கங்கள் வெளிப்படையாக அறிவித்தாலும் அவர்கள் மீதான ஒடுக்குமுறையை வேடிக்கை பார்க்க முடியாது. அது சட்டப்படியானதல்ல, அது முறைப்படியானதல்ல. அதிலே மாவோயிஸ்டுகள் மட்டுமின்றி பொதுமக்களும் கொடூரமாக படுகொலை செய்யப்படுகிறார்கள். எனவே இந்த ஆபரேஷன் காகர் என்று சொல்லப்படுகிற இராணுவ நடவடிக்கையை, ஒடுக்குமுறையை, படுகொலையை உடனே கைவிட வேண்டும் என்பது நம்முடைய முதன்மையான கோரிக்கை.